கிரீம் சூட் ஆகல, பிம்பிள்ஸ் வருகிறது அல்லது கெமிக்கல் அதிகமா இருக்கும் என பயமா? நீங்கள் மட்டும் இல்ல, இதைப் போல சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த வீடியோவில் கிரீம்க்கு பதிலாக என்ன சேஃபா யூஸ் பண்ணலாம், அதையும் மெடிக்கல் ஃபேக்ட்ஸுடன் நான் சொல்ல போறேன். முதல்ல ஏன் சில கிரீம்கள் சேஃப் இல்ல? பெரும்பாலான கிரீம்ஸில் fragrance, alcohol, pore clogging oils, preservatives இருக்கும். நம்ம வயசுல, அதாவது டீன்ஸுக்கு இதுதான் பம்ப்ளஸ், ட்ரைனீஸ், ரீடின்ஸ் இவைக்கு இது மெயின் ரீசன். அதனால சேஃப் ஆல்டர்னேட்டிவ்ஸ் தெரிஞ்சிருப்பது முக்கியம். Safe and science based alternatives. 1, pure aloe vera gel. Aloe vera scientifically proven. அதில் இருக்கும் கம்பவுண்ட்ஸ் ஸ்கின்னை காம் பண்ணும், மாய்ஸ்சரை லாக் பண்ணும், இரிட்டேஷனை குறைக்கும். அதனால oily skin, dry skin, sensitive skin எல்லாத்திற்கும் safe. 2, pure rose no water. ஒரு நிமிஷம். Real rose water anti oxidants நிறைய இருக்கும், ரெட்னஸ் குறைக்கும், ஸ்கின் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபேஸ் வாஷ் பிறகு ஒரு spray. Daily use safe. 3, glycerin plus rose water. Glycerin ஒரு ஹியூமெக்டன்ட், அதாவது மாய்ஸ்சர் ஐ ஸ்கின்க்கு அட்ராக்ட் பண்ணும். ட்ரை ஸ்கின் இருந்தால் ஒரு ட்ராப் போதும், அதுக்கும் மேல் வேண்டாம், ஸ்டிக்கி ஃபீல் வரும். 4, நான் காம்டோஜெனிக் மாய்ஸ்சரைசர்ஸ். கிரீம் அவாய்ட் பண்ணணும்னு இல்லை, ஆனா எந்த மாய்ஸ்சரைசர் சேஃப்? இந்த வேர்ட்ஸ் பார்த்து வாங்குங்க. Non comedogenic, oil free, fragrance free, dermatologist tested. இவ போர்ஸ் பிளாக் பண்ணாது, பிம்பிள்ஸ் வர வாய்ப்பும் குறையும். 5, she butter. 2 மணி நேரம் shea butter. Vitamin A and E நிறைய இருக்கு. ட்ரை ஸ்கின் இருந்தா மட்டும் சிறிதளவு அப்ளை பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் இருந்தா அவாய்ட் பண்ணுங்க. அவாய்ட் லிஸ்ட். சில ஆப்ஷன் சேஃப்னு நினைச்சாலும் ஆக்சுவலி சேஃப் இல்லை. Vaseline very thick, pores block ஆகும். டூத் பேஸ்ட்டு பிஹெச் சேஞ்ச் பண்ணும், ரெட்னஸ், இரிட்டேஷன் வரும். ஹெவி ஆயில்ஸ் எஸ்பெஷலி ஃபேஸ்க்கு அவாய்ட், பிம்பிள்ஸ் வர சான்ஸ் அதிகம். உங்களுக்கு சூட் ஆகிறதா, சேஃபா இருக்குதா, அதுதான் முக்கியம். நேச்சுரல் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அல்லது நான் காம்டோஜெனிக் மாய்ஸ்சரைசர்ஸ், இதுதான் டீன்ஸுக்கு சேஃபஸ்ட்.